நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் பொறுப்பாளராக செயலாற்றி வருகிறேன். கடந்த 4 தினங்களுக்கு முன்பு ஆலங்குடி தாலுகா வெண்ணால்குடி கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பு வகுப்பு நடத்த ஆசிரியர்கள் வந்து மாணவர்கள் 12வது மாணவர்கள் சிறப்பு வகுப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு வகுப்பு நடந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே வந்த ஆசாமிகள், குடிகார ஆசாமிகள் ஆசிரியர்களை தரைக்குறைவாக திட்டி விசில் அடித்து சத்தம் போட்டுள்ளார்கள். இதை வந்து ஆசிரியர்கள் பணிவாக தம்பி இங்கேருந்து வெளியேறுமாறு கேட்டுள்ளார்கள். நீ என்னடா என்னை வெளியேற சொல்றேன்னு சொல்லி ஆசிரியரை மிகவும் தாக்கி அசிங்கமான வார்த்தைகள் திட்டி தாக்கியுள்ளார்கள். இரண்டு தலைமை ஆசிரியரும் துணை தலைமை ஆசிரியரும் இருவரும் சேர்ந்து ஆலங்குடி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்கள். இந்த பாதிக்கப்பட்ட இரண்டு ஆசிரியர்களுமே தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள். இதை அறிந்த காவல்துறையினர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய நடவடிக்கை எடுக்க முயற்சித்துள்ளார்கள். அங்கே உள்ள அதிகார வர்க்கத்தினை சேர்ந்த ஆளுங்கட்சியினை சேர்ந்தவர்கள் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களை அச்சுறுத்தலின் பேரில், மிரட்டலின் பேரில் அந்த வழக்கை வாபஸ் செய்வதாக, இல்லாவிட்டால் நீங்கள் இங்கே வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி மிரட்டி வழக்கை வாபஸ் செய்ய வைத்துள்ளார்கள். இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரித்து அந்த ரவுடிகள் மீது, அந்த குண்டர்கள் மீது வழக்கு, அந்த எஃப்ஐஆர் திரும்பி அந்த வழக்கை பதிவு செய்து குண்டர்களை சிறையில் அடைக்குமாறு விடுதலை சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது மாவட்டம் முழுவதும், புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் தலித் ஆசிரியர்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளது. உடனடியாக மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் அனைத்து பள்ளிகளையும் ஆசிரியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இது தொடர்ந்து இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் தலித் ஆசிரியர்கள் மீது தாக்குதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்போது உள்ள மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு இந்த தகவல் தெரியாது என்று நான் நினைக்கின்றேன். புதிதாக பொறுப்பேற்றவர் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இதை தலித் ஆசிரியர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று விடுதலை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்ட கண்டன ஆர்ப்பாட்டம்.
இந்த சம்பவத்தை, அந்த வழக்கை மீண்டும் வழக்கு பதிவு செய்து குண்டர்களை சிறையில் அடைக்கப்படாவிட்டால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமையில் அனைத்து தலித் இயக்கங்களும் ஒன்றிணைந்து மாவட்ட தலைமையில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்று உறுதியளிக்கின்றேன். இந்த பிரச்சனையை எங்களது தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் தலைமைக்கு, அவருடைய பார்வைக்கு இதை கொண்டு சென்று அவருடைய தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதோடு திட்டமிட்டு நாங்கள் மாவட்ட செயலர்களும் ஆலோசித்து வருகின்றோம். இது சம்பந்தமாக இனிமேலும் இந்த மாதிரி பிரச்சனை நடக்காமல் மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார் என்று நம்பிக்கையுடன் இருக்கின்றோம். பொறுத்திருந்து பார்ப்போம்.